அனைத்துலக உயிரோடை தமிழ் ஐஎல்சி தமிழ் உயிரோடை தமிழில் அன்பர்களே, அரசியல் களம். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சியில் பிரித்தானியாவிலிருந்து போரியல் ஆய்வாளர் அருஸ் அவர்கள் இணைக்கின்றார். வணக்கம் அருஸ் அவர்களே.
வணக்கம் தனாஜானி. அனைத்துலக உயிரோடு தமிழ் உறவுகளுக்கு அன்பு கலந்த வணக்கம்.
இஸ்ரேல் பலஸ்தீன் தொடர்பான பிரச்சனைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. இஸ்ரேல் காசாவில் தங்களுடைய தொடர் தாக்குதலை நடத்தி கொண்டே தான் இருக்கின்றார்கள். நான் நினைக்கிறேன் இப்ப கிட்ட கிட்டத்தட்ட ஒரு இரண்டு மூன்று வாரங்களாக லெபனானில் தாக்குதலை நடத்தி கொண்டிருந்த இஸ்ரேல் தொடர்ந்தும் அங்கே தாக்குதல் நடத்தியிருந்தாலும் மீண்டும் தொடர்ச்சியாக காசாவில் தங்களுடைய தாக்குதலை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். என்ன நிலைமை என்றதை இப்பொழுது கூறுவீர்களா?
ஓ இஸ்ரேலை பொறுத்தவரையில் லெபனானில் ஒரு மட்டுப்படுத்தப்பட்ட போர் நிறுத்தத்தை கொண்டு வந்திருந்தாலும் அதனையும் பெருசாக அவர்கள் மதிக்கவில்லை. அதை ஒரு தங்களுக்கு ஒரு மூச்சு விடும் மூச்சு விடுவதற்கான ஒரு கால அவகாச அவகாசமாக பாவிப்பது மட்டுமல்லாது அந்த போர் நிறுத்தம் வந்து சிரியா மீதான இந்த படை நடவடிக்கையின் போது தாங்கள் அதில் பங்கு பெற்றுவதற்கான ஒரு கால அவகாசமாக தான் எடுத்துக்கொண்டதாக தெரிகிறது. அதே சமயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா பல அந்த காசா பகுதி மீது தொடர்ச்சியாக அவர்கள் குண்டுகளை வீசிக்கொண்டுதான் இருக்கிறார்கள், தாக்குதல்களை நடத்தி கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் இதுவரை இதுவரையிலும் அவர்கள் இந்த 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 கைதிகளை அங்கிருந்து மீட்டதாக இல்லை. அப்ப நாற்பத்தி ஆறாயிரத்துக்கு மேற்பட்டவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள், தொடர்ச்சியாக அங்கு காயப்படுகிறார்கள், கொல்லப்படுகிறார்கள். ஆனால் மேற்குலக நாடுகளை பொறுத்தவரையில் இதுவரையில் எந்த விதமான தடுப்பு நடவடிக்கையையும் அவர்கள் காத்திரமாக மேற்கொண்டதாக இல்லை. இப்ப கடந்த புதன்கிழமை வந்து பதினோராம் தேதி அமர ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபையில் ஒரு தீர்மானம் கொண்டு வந்து கொண்டு வரப்பட்டிருந்தது. அந்த தீர்மானத்தின் அடிப்படையில் நிபந்தனையற்ற உடனடியான போர் நிறுத்தம், அது அது உடனடியான போர் நிறுத்தம், அது நிரந்தரமான போர் நிறுத்தம், நிபந்தனையற்ற போர் நிறுத்தம். அதே சமயம் இந்த நிபந்தனையற்ற முறையில் நிபந்தனையற்ற விதத்தில் கைதிகளையும் ஹமாஸ் படையினர் வெளியேற்ற விடுவிக்க வேண்டும் என்ற தீர்மானம் கொண்டு வந்த வரப்பட்டிருந்தது. அதில் நூற்றி ஐம்பத்தி எட்டு நாடுகள் வந்து ஆதரவாக வாக்களித்திருந்தன. பன்னிரண்டு நாடுகள் அதனை புறக்கணித்திருந்தன, ஒன்பது நாடுகள் அதற்கு எதிராக வாக்களித்திருந்தன. இதில் வந்து நீங்கள் பார்க்கலாம், பாதுகாப்பு சபையில் கொண்டு வரப்பட்ட தீர்மானத்தை அமெரிக்கா எவ்வாறு வீட்டோ அதிகாரம் மூலம் நிராகரித்ததோ அதே போன்றுதான் இதிலும் அமெரிக்கா எதிராக வாக்களித்திருந்தது. வாக்களித்தது மட்டுமல்லாது ஐக்கிய நாடுகள் சபைக்கான அமெரிக்க தூதுவர் வந்து ரோபர்ட் வூட் வந்து தெரியும் என்ன கூறினார் என்றால், லெபனானில் போர் நிறுத்தம் கொண்டு வரப்பட்டு ஹமாஸ் படையினரை தாங்கள் தனிமைப்படுத்தி இருப்பதாகவும், இந்த நிலையில் காசாவில் கொண்டு வரப்படுகின்ற போர் நிறுத்தம் என்பது அவர்களை காப்பாற்றும் நடவடிக்கை என்றும், இது ஒரு தேவையற்றதும் மற்றது தவறான தீர்மானமும் என்று கூறியிருக்கிறார்கள். ஆனால் அங்கு தொடர்ச்சியாக மக்கள் தொடர்ச்சியாக குழந்தைகள் கொல்லப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். குழந்தைகள் மட்டுமல்ல, மருத்துவ பணியாளர்கள், ஊடகவியலாளர்கள். இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வருடம் முடிவுக்கு வருகின்றது. அப்ப இந்த வருடம் முடிவுக்கு வரும்போது பல அமைப்புகள் தங்கள் அறிக்கைகளையும் ஆய்வுகளையும் வெளியிடுவார்கள். அதே போல நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லைகளற்ற ஊடகவியலாளர்கள் அமைப்பு ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றது. இந்த இந்த வருடம் உலகம் முழுவதும் ஐம்பத்தி நாலு ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும் அதில் பதினெட்டு ஊடகவியலாளர்கள் இஸ்ரேலினால் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்றும் கூறு கூறுகிறது. அதாவது கடந்த ஐந்து வருடங்களில் இது மிக மிக அதிகம் என்றும் கூறுகிறார்கள். நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் கிட்டத்தட்ட பங்களாதேசத்திலும் மெக்சிகோவிலும் அஞ்சு ஐந்து ஐந்து படையின ஊடகவியலாளர்களும் பாகிஸ்தானில் ஏழு பேரும் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் இஸ்ரேலில் கொல்லப்பட்டவர்கள் தான் அதிகம் என்று கூறப்படுகிறது. ஆனால் கடந்த இருபத்தி மூன்றாம் நாள் இருபத்தி மூன்றாம் ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இஸ்ரேல் தாக்குதலை ஆரம்பித்த பிற்பாடு அங்கு நூற்றி நாற்பத்தைந்து ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவர்களில் முப்பத்தைந்து பேர் அந்த பணியில் இருந்தவர்கள் என்றும் கூறப்படுகிறது. இப்ப இரண்டு அமைப்புகள் இருக்கின்றன. இன்னொரு அமைப்பு என்ன என்று சொன்னால் International Federation of Journalist I F J. அதன் அறிக்கையின் அடிப்படையில் இந்த ஆண்டு கிட்டத்தட்ட நூற்றி நாலு ஊடகவியலாளர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அதில் ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் இஸ்ரேலினால் கொல்லப்பட்டவர்கள் என்று கூறியிருக்கிறார்கள். இப்ப இரண்டு அமைப்புகள் இந்த தரவுகளுக்கும் இடையில் வேறுபாடு இருக்கின்றது. அதை அவதானிகள் என்னென்று கூறுகிறார் என்று சொன்னால், அவர்கள் தகவல் திரட்டு அந்த தகவல்களை வேரிஃபை பண்ற முறைகள் வேறு, எனவேதான் அந்த தரவுகளில் வேறுபாடு இருக்கின்றது. இருந்த போதும் இஸ்ரேலினால் கொல்லப்பட்டது என்று நேரடியாக கூறியிருக்கிறார்கள். அப்ப எல்லைகளிழந்த ஊடகவியலாளர்கள் அமைப்பு ஒன்றை கூறியிருக்கின்றது, தாங்கள் இந்த ஊடகவியலாளர்கள் மரணம் தொடர்பாக நான்கு வழக்குகளை இஸ்ரேலுக்கு எதிராக ஐசிசியில் பதிவு செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. இப்ப பல அமைப்புகள், அனைத்துலக மன்னிப்பு சபை கூட இஸ்ரேல் ஒரு இனப்படுகொலையை மேற்கொள்கிறது என்று கூறியிருக்கிறது. ஆனால் எந்த விதத்திலும் இதற்கு எதிராக நடவடிக்கைகள் எடுப்பதாக தெரியவில்லை.
தரவுகள் திரட்டுவது ஒன்று, ஆனால் அதற்கு உகந்த வகையில் ஒரு நடவடிக்கை எடுப்பதற்கு எவ்வளவு தயார் இந்த சர்வதேச நாடுகள்? ஐசிசி பிடியாணை கொடுத்தது தொடர்பாக உங்களுக்கு தெரியும், நீங்கள் எத்தனையோ தடவைகள் கூறிவிட்டீர்கள். மேற்கத்திய நாடுகள் உடனடியாகவே நிராகரித்த, ஆனால் இப்பொழுது அம்னஸ்டி இன்டர்நேஷனல் சொல்லுகிறது இஸ்ரேல் இன அழிப்பை செய்து கொண்டிருக்கின்றது பலஸ்தீனுக்கு எதிராக காசாவில் என்று. என்ன செய்வார்கள்? இதனால் ஏதாவது மாற்றத்தை ஏற்படுத்துவார்களா அல்லது வெறுமனவே வாய்ப்பேச்சாகத்தான் இது போக போகிறதா?
ஓ என்னென்று சொன்னால் இதைத்தான் ரஷ்யாவும் அதை கூறியிருக்கின்றது. ரஷ்யா மட்டுமில்ல, பல ஊடகவியலாளர்கள் ஊடகவியலாளர்களும் சரி, பல அமைப்புகளும் சரி ஒன்றை கூறு கூறுகிறது. இந்த காசா இஸ்ரேல் பிரச்சனை வந்து இந்த மேற்குலகத்தின் போக்கை உலக நாடுகளுக்கு தெளிவாக விளக்கம் விளக்கமாக கொடுத்திருக்கின்றது. இனி அவர்கள்தான் இது தொடர்பில் முடிவுகளை எடுக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம், அதாவது ஊடகத்துறையாக இருந்தாலும் சரி, செய்தி நிறுவனங்களாக இருந்தாலும் சரி, நிதித்துறையாக இருந்தாலும் சரி, எல்லாம் அவர்களுக்காக வடிவமைக்கப்பட்டு அவர்களுக்காக கட்டமைக்கப்பட்டு இந்த உலகத்தை ஒரு முன்னைய காலனித்துவம் மாதிரி அவர்கள் ஏதோ ஒரு வரையில் ஷடோவாக, அதாவது நிழல் ஒரு காலனித்துவ ஆட்சியின் கீழ் வைத்திருப்பதாகத்தான் இது அமைக்கப்பட்டிருக்கின்றது என்றது தெளிவாக தெரிகின்றது. ஏனென்றால் ஐக்கிய நாடுகள் சபையின் பொதுச்சபை எத்தனையோ தடவைகள் நிறைவேற்றி விட்டார்கள். இப்ப நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாட்டில் நூற்றி ஐம்பத்தி எட்டு நாடுகளின் ஆதரவு என்பது மிக பெரியது. ஆனால் அதுக்கு எந்த விதமான பெருமதியும் இல்லை அங்கு. போது அந்த ஐக்கிய நாடுகள் சபை வந்து இயங்குவதால் எந்தவித நன்மையும் இல்லை என்பதுதான். அதை வைத்துக்கொண்டு இந்த ஏழை நாடுகளையும் இயலாத நாடுகளையும் தண்டிப்பதால் இந்த உலகம் வந்து சமன் சமத்துவமாக இயங்குவதாக நாங்கள் கருத முடியாது. அதை பல நாடுகளும் இப்போது மெல்ல மெல்ல கூற ஆரம்பித்து விட்டார்கள். நீங்கள் கூறுவது போலதான் ஐசிசியில் எத்தனை வழக்கை போட்டாலும் என்ன செய்தாலும் இது ஒன்றும் நிறுத்தப்பட போவதில்லை, இவர்கள் தண்டிக்கப்பட போவதும் இல்லை. இப்ப இதை இந்த உலக ஒழுங்கை மாற்ற வேண்டிய ஒரு கட்டத்தில் இந்த மக்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால், எல்லா மக்களும் சமத்துவமாகவும் சமமாகவும் வாழ வேண்டும் என்று சொன்னால், இந்த அதாவது இந்த அமைப்புகளின் ஊடாக இந்த நாடுகளின் வளங்களை திருடுவது, தங்களுக்கு எதிரானவர்களை அழிப்பது, பயங்கரவாதிகளை அவர்களே உருவாக்கிவிட்டு அதனை கொண்டு ஏனைய நாடுகளை அழிப்பது என்பது எல்லாவற்றையும் ஒரு முடிவுக்கு கொண்டு வர வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கின்றது. இல்லை என்று சொன்னால் மிக மிக ஒரு பாரிய அழிவை இந்த உலகம் சந்திக்கும்.
பாரிய அழிவு ஏற்கனவே நடந்துவிட்டது. நான் நினைக்கிறேன் முற்று முழுதாக ஒழிப்பதற்கான ஒரு திட்டத்தோடு தான் செயல்படுவது போல் தெரிகிறது. ஏன் நான் அப்படி கூறுவதற்கு காரணம் என்னவென்றால், கடந்த காலங்களில் உங்களுக்கு தெரியும், ஒரு கைதியை கொண்டு போனார்கள் என்றால் அந்த கைதிக்கு பதிலாக எத்தனையோ பேரை விடுதலை செய்வார்கள். ஆனால் அக்டோபர் ஏழாம் தேதிக்கு நடந்த அந்த சம்பவத்தின் பொழுது இன்னும் கைதிகள் இருக்கிறார்கள். இப்ப சமீபத்தில் கூட இன்னும் சிலருடைய உடலங்களை கண்டுபிடித்ததாக கூறுகிறார்கள். அப்ப இவர்கள் கைதிகளை பற்றி எந்த ஒரு அக்கறையும் இல்லாமல் போய்விட்டதா இப்பொழுது இருக்கின்ற நிலைமையில்?
அப் அப்படித்தான் இப்ப இஸ்ரேலில் தொடர்ச்சியாக மிக பாரிய போராட்டங்கள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றன. இப்ப இஸ்ரேலிய அரசு அதிபர் வந்து பெஞ்சமின் நெத்தனியாகு தான் சிரியாவை வீழ்த்தினேன், ஹிஸ்புல்லாக்களின் தலைமை பீடத்தை அழித்தேன், ஹமாஸை ஒழித்தேன் என்றெல்லாம் கூறினாலும் மக்கள் அதனை இப்போது ஒரு பெரிய பொருட்டாக மதிப்பதில்லை. அவர்கள் தங்கள் உறவினர்களை நீங்கள் மீட்டு தருவீர்களா? இப்ப ஒரு வருடம் பதினான்கு மாதங்களாக மாதங்கள் ஆகிவிட்டது. ஹமாஸின் அண்மையில் அறிக்கையில் கூட முப்பத்தி ஆறு கைதிகள் வந்து இஸ்ரேலின் தாக்குதல்களிலால் அல்லது இஸ்ரேல் கைதிகளை மீட்பதற்காக மேற்கொள்ளப்பட்ட முயற்சிகளின் போது கொல்லப்பட்டதாக கூறப்படுகிறது.
காசா பகுதியை முற்றுமுழுதாக தாங்கள் கைப்பற்றி விட்டதாக இஸ்ரேல் தெரிவித்தாலும் கைதிகளை மீட்க முடியவில்லை என்ற போது அவர்கள் அவர்களின் அந்த கூற்றையும் நாங்கள் நம்ப முடியாமல் தான் இருக்கின்றது. இப்ப ஹிஸ்புல்லாக்களும் அவ்வாறுதான் லெபனானுக்குள் ஒரு படை நடவடிக்கையை மேற்கொண்டார்கள். திடீரென்று அதுக்கு போர் நிறுத்தத்தை கொண்டு வந்தார்கள். இப்போது அந்த படை நடவடிக்கைக்கு என்ன நடந்தது என்றும் தெரியவில்லை. தற்போது சிரியாவில் இடம்பெறுகின்றது. இப்ப இது தொடர்பாக மத்திய கிழக்கு படைத்துறை ஆய்வாளர்களின் கருத்தின்படி ஹமாஸையும் வெல்ல முடியவில்லை, ஹிஸ்புல்லாக்களையும் வெல்ல முடியவில்லை, தற்போது சிரியாவில் போய் நிற்கிறார்கள் என்றதுதான். அதாவது இந்த போரில் வந்து இஸ்ரேல் வந்து எந்த விதமான ஒரு சொலிட சொலிட்டு வெற்றியையும் பெறவில்லை என்று. ஏனென்றால் ஈரானுடனான மோதல்களில் கூட ஏவுகணை தாக்குதலுடன் நிறுத்தி கொண்டார்களே தவிர அதற்கு மேல் ஒரு படி நகர முடியவில்லை என்றுதான் கூறப்படுகின்றது. கூடுதலாக இந்த போரை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பிரச்சார உத்திகளின் ஊடாகத்தான் இந்த போர் நகர்த்தப்படுகிறது. ஆனால் அந்த மக்கள் தொடர்ச்சியாக இஸ்ரேலிய அரசுக்கு எதிராக போராடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அந்த அரசை அமெரிக்கா காப்பாற்றி வருகிறது தான் அங்குள்ள மிகப்பெரிய ஒரு அந்த மக்களுக்கான ஒரு பின்னடைவாகவும் இருக்கின்றது. கிட்டத்தட்ட நூறுக்கும் மேற்பட்ட கைதிகள் இன்னும் இருப்பதாகவும் அவர்களை இஸ்ரேல் இதுவரை பதினான்கு மாத படை நடவடிக்கையில் மீட்க முடியாமல் இருப்பதும் வந்து ஒரு கேள்விக்குறியான விடயம்தான்.
நாரதர் ஆக செயல்படுவது அமெரிக்கா. இனி அங்கேயும் மாற்றம் வரப்போகின்றது இன்னும் சில வாரங்களில். அது எவ்வாறான மாற்றத்தை ஏற்படுத்தப் போகின்றது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து நாம் பார்க்க வேண்டும். இன்றைய அரசியல் கள நிகழ்ச்சி இணைந்து இஸ்ரேல் பாலஸ்தீனம் தொடர்பான விடயங்களை உயிரோடை தமிழ் உறவுகளுக்கு எடுத்து வந்தமைக்காக அன்பர்கள் சார்பாக நன்றியை கூறிக்கொண்டு மீண்டும் இன்னும் ஒரு நிகழ்ச்சியில் இணைந்திருப்போம். அதுவரைக்கும் நன்றி, வணக்கம் அரசு அவர்களே.
நன்றி, வணக்கம்.